Hello guys, welcome to Cricket Thakavalgal. Chennai Super Kings எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்ததை நம்ம டெவன் கான்வே மீண்டும் பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் தட்டி தூக்கி இருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தோம் டெவன் கான்வேவா ரச்சின் ரவீந்திராவா, இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அவர் ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணாமலேயே ஆறு கோடி ரூபாய்க்கு சென்னை மீண்டும் தக்க வச்சிருக்காங்க. வேற லெவல்ல வந்து ஆக்ஷன்ல வந்து பிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் மட்டும் தானா அப்படின்னு இல்லை, மொத்த கண்ணா ரெட்டு தின்னு ஆசையா, ரெண்டு லட்டு தின்னு ஆசையா அப்படின்ற மாதிரி ராகுல் திருப்பாத்தியுமே கிட்டத்தட்ட மூணு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு அடுத்தடுத்து வந்து ரெண்டு பிட் வந்து CSK வந்து வேற லெவலில் ஆக்ஷன்ல வந்து பிக் பண்ணியிருக்காங்க ரெண்டு பிளேயர்ஸை. ஸோ ராகுல் திரிபாதியை வந்து அந்த ஒன் டவுன் பொசிஷனுக்கு அவரை வந்து களமிறப்பதற்கு தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை வந்து அஜிங்கிய ரகானேவுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்காக எடுத்திருக்காங்க அப்படின்றது கிளியரா நமக்கு தெரிகிறது. ஸோ மொத்தம் டோட்டலாவே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து ஆக்ஷன்ல வந்து ரெண்டு பேர் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம கிட்ட ஒரு ஆர்டிஎம் கார்டு இருக்கு, அது யாருக்கு யூஸ் பண்ண போறாங்க எல்லாருடைய எதிர்பார்ப்புகளா இருக்கு. கண்டிப்பா வந்து சென்னை வந்து வேற ஏதோ மிகப்பெரிய ஒரு திட்டத்தோட வந்திருக்காங்க. ஸோ ராகுல் திரிபாதி எடுக்கிறது கூட ஒரு தோனியுடைய மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானா தான் இருந்திருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் ருத்ராஜ் கைக்வாட்டும் இதை வந்து ஆலோசனை பண்ணி இந்த பிளேயர் எல்லாம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஏன் ராகுல் திரிபாதியை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரால அவர் வந்து விளையாடிட்டு இருக்காரு, ருத்ராஜ் கைக்வாடுடைய கேப்டன்சில அவர் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருப்பதனால தான் ருத்ராஜ் கைக்வாட் அவருக்கு வந்து ஃபேவரா வந்து அவரை நம்ம டீம்ல வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேற லெவல் இருக்க போகுது இந்த டைம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வேற லெவலில் வந்து பிக் பண்ண போறாங்க. ஸோ ஓப்பனிங் பேர் ருத்ராஜ் கைக்வாட்டும் டெவன் கான்வேவும் கிளியர் ஆயிடுச்சு. ஒன் டவுன்ல வந்து ராகுல் திரிபாதி கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தபடியாக சிவம் துபே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரவீந்திர ஜடேஜா, எம் எஸ் தோனி வேற லெவல் லைனப் இருக்க போகுதுங்க. ஸோ இன்னும் யாருக்கு பிக் பண்ண போறாங்க, எந்தெந்த வீரருக்கு எடுக்க போறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ், அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வேற லெவல் ஆக்ஷன் போக போகுது சென்னை சூப்பர் கிங்ஸ். இன்னும் முக்கியமான பவுலர்களுக்கும் கண்டிப்பா பிக் வச்சிருக்காங்க. இன்னும் நாற்பத்தஞ்சு கோடிக்கு பக்கம் வந்து கையில் இருக்கு. ஸோ கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அடுத்தடுத்து யார் யாரை வந்து பிக் பண்ண போறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.